உன்னை பார்க்க முட்டி அடிச்சு தாண்டா பரதேசி மவனை நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனான். இங்கே தானே நடத்தணும், எங்கே எடுத்து போய் நடத்தணும்? அதில் தொண்ணூறுரூவா மிச்சம் பண்ணி என் பொண்டாட்டி சீட்டு போட்டா. ரெண்டு பொம்பளை குழந்தைய பெற்றேன். நான் படிக்கும்போது தாத்தா கலைஞர் ஆட்சியில் இல்லை. ஆனால் நான் என் பசங்களை படிக்க வைக்கும்போது தாத்தா கலைஞர் ஆட்சியில் இருந்தார். ரெண்டு பொண்ணையும் டபுள் டிகிரி டபுள் டிகிரி படிக்க வச்சு ரெண்டு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி கொடுத்தேன். நல்ல பிள்ளையாக இருந்தேன், நல்ல கணவனாக இருந்தேன், நல்ல அப்பனாக இருந்தேன். ரெண்டு மாப்பிள்ளைக்கு நல்ல மாமனாரும் வாழலை. இதில் ஒரே ஒரு இடத்துல விஜய் தகுதியானவன் சொல்லிட்டோம். நாளை காலையில் நான் தாவேக்காவுக்கு வந்துடுறேன். இருக்காடா? நல்ல பிள்ளையா இருந்தானா? அதான் கேட்டேன், நல்ல பிள்ளையா இல்லை. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்களே, லயோலா காலேஜில் சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். இது நான் சொல்ல சாமி, நான் சொல்ல, அவங்க அப்பன் சொன்னான். காலேஜில் லயோலா காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்துட்டானா. ஒன்றரை வருஷம் பொறுத்து பிள்ளைய போய் பார்க்க போனானா. அந்த பிரின்சிபல் சொன்னாராம், அவன் இது உள்ளே வர்றதே இல்லை, அங்கே காம்பவுண்டு செய்கிறான்டா பாரு உட்காந்துருப்பான். இவன் போய் பார்த்தா அங்கே தான் உட்காந்துருந்தானா. இன்னும் ஒன்றரை வருஷம் படித்து முடிச்சுட்டு வாடா நடிக்கலான்னானா. இல்லை இல்லை படித்தது போதும், சினிமா எடுத்தா ஆகணும்னானா. எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு படம் எடுத்து ரோ ரோட்டில் போண்டியாக வந்துட்டான். அப்புறம் விஜயகாந்த் காலில் விழுந்து தான் அந்த மூஞ்சை பார்க்கும்போது சைடில் இதை பார்த்துக்கிறேன்னு ஒத்துக்கினாங்க. இந்த மூஞ்சை நேரடியாக பார்த்துக்க எவனும் ஒத்துக்கல. அந்த மூஞ்சை பார்த்தாங்க. அவன் செத்தானே, உன்னை ஆளாக்கி விட்டான். உங்கள் அப்பனை கடங்காரன்லேருந்து பிச்சை எடுக்காமல் கா கரை சேர்த்து விட்டானே விஜயகாந்த். அந்த நினைவு நாளுக்கு வந்து ஒரு பூ போட்டானா சாமி, பூ போட்டானா சாமி. ஆக இவன் நல்ல பிள்ளையாகவும் பிறக்கலை, அப்பா ஆத்தால கூட வச்சுன்னு சோறு போடல, கட்டின பொண்டாட்டி கூட இல்லை, பெத்த பொண்ணு கூட இல்லை, அப்பா ஆத்தாலும் கூட இல்லை. அவ்வளோ பெரிய பங்களாவில் தனியாக படுத்துன்னு என்ன ஆணி பிடுங்குவிடா நீ? ம் அதுவும் பார்த்தா நீ பொழுதோடு வேற தாப்பால் போட்டிருக்க. எந்த எந்த நிகழ்ச்சியாவது பாரு. இப்போ நம்ம நடத்துகிறோம்ல மணி என்ன, இப்போ பஸ்ஸு போனால் என் மயிறு போச்சு நான் பேசுவேன். ஆ நடத்தலை இப்போ அவனை நடத்த சொல்லு. ஆறு மணி மேலானா உதறும். அந்த விஜய் ரசிகர் எவனா அவன் காதை முறுக்கிட்டுவான். இங்கே தானே தமிழ்நாட்டில் தானே இங்கே படம் எடுத்தான் ஜனநாயகன். தமிழ்நாட்டில் தானே துட்டு எடுத்து போய் கொட்ட போகிறானுங்க இல்லையாம்மா? தமிழ்நாட்டு ரசிகன் தானே பார்ப்பான். அப்படி அந்த இது ப பட வெளியீட்டு விழா எங்கே நடத்தணும்? தமிழ்நாட்டில் தான் நடத்தணும். உன்னை பார்க்க முட்டி அடிச்சு தாண்டா பரதேசி மவனை நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனான். இங்கே தானே நடத்தணும். எங்கே எடுத்து போய் நடத்தணும்? மலேசியாவில். எதுக்கு? அங்கே தான் நாலு லட்சம் நாற்பது லட்சம் டிக்கெட்டு கொடுத்து கொடுப்பான். அதை வாரி குவிச்சிக்கின்னு இங்கே வந்து பிலிம் காட்டலான்னு பார்க்குறியாங்க.
வயிறு எரியுதுங்க. அந்த ரசிகர் முண்டி அடிக்கிறாங்க, அவனுக்காக அந்த பட விழா இங்கே நடத்தலல்ல, நடத்தலை. அவசர அவசரமாக கோர்ட்டுக்கு போனீங்க. இப்போ நான் கூட தாங்க ஒருத்தன் கடன் தரணும்னு வச்சுக்கோங்க, அன்பாக கேட்டால் கொடுக்கணும். நான் கோர்ட்டில் போடுவேன்னு நான் வாதாடுவேன்னா வாதாட மாட்டேன், அவ்வளோ இல்லை. அது மாதிரி தான் சென்சார் போர்டும் அப்படி தான். இப்போ இவனுக்கு சென்சார் போர்டு மேலே கேஸை போட்டவொடனே பர்மிஷன் கொடுத்தா பத்து பேர் கோர்ட்டுக்கு போனா இல்லையா? அதுக்காக அவன் மானத்துக்கு பயந்து அப்படி பண்ணுறான். சரி, அதை பற்றி என்ன நீ சொல்லணுமா இல்லையா? உன்னை நம்பி எத்தனை கோடி பணம் போட்டிருக்கான்? ஐயாயிரம் கோடியோ ஆறாயிரம் கோடியோ சொல்கிற சொல்கிறானா இல்லையா? அந்த பணம் யாரோட பணம்? அந்த பணத்துக்கு இது வரைக்கும் வட்டி எவன்? படம் வரல, ஒன்பதாம் தேதி வர வேண்டிய படம் வரல. சினிமாவுக்கு ஃபைனான்சியல் பண்ணால் மீட்ரு கணக்கு வட்டி. அப்போ யாரு தாலியோ வருது, நம்மளுக்கு என்ன, நம்ம நடிச்சு துட்டை வாங்கி அதான்டா அவங்க எண்ணம். இப்படிப்பட்டவன் பின்னாடி அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பெத்த பிள்ளைங்கெல்லாம் போய் நிற்கிறீங்களே. ஒருத்தி அதெல்லாம் ஐயோ என்னால் தாங்கவே முடியல, ஞாபகம் வந்துக்கினே இருக்குது. ஒருத்தி சொல்கிறா, இன்னைக்கு பரீட்சை விஜய் அண்ணாவை பார்க்க கட்டு வச்சுட்டு வந்துட்டேன். பரீட்சை முக்கியமாக விஜய் அண்ணா முக்கியம்னா விஜய் அண்ணா தான் முக்கியமா. உங்கள் அப்பா உன்னை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஃபீஸை கட்டி உன் இழவெடுக்க நீ எப்படியாவது ஒரு டிகிரி வாங்கினா ரெண்டு டிகிரி மாப்பிள்ளை கிடைப்பான், அவன் லோன் போடுவான் ரோட்டில். இது நாதாரியாக சுத்தம். இன்னொரு நாதாரி சொல்லுது, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தாவோ அப்போ தான் கன்சீவ் ஆனால் கன்சீவ் ஆனால் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் விஜய் அண்ணா காரை தட்டின்னு ஓடுறா, கலைஞ்சாலும் பரவாயில்லன்ட்டாங்க. மானமா இல்லை, மானமா இல்லை, தூக்கு போட்டு சாவானா?